வாராகிக்கு மாதுளை படைக்கக்கூடாது. இப்படி கும்பிட்டு பாருங்கள், கட்டாயம் வரம் தருவாள் வாராகி.
இந்த வீடியோவை ஸ்கிரிப்ட் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கான தகவல் முழுமையாக கிடைக்கும்.
குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம். எவரை மறவேனும் குருவை மறவேன், எவரானை மறவேனும் குருவானை மறவேன். குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம். சப்த கன்னியர்களில் ஒருவரான வாராகி அம்மன். வராகமூர்த்தியின் மறு உருவமான வாராகி பஞ்சபூதங்களில் ஒன்றான பூமிக்கு சொந்தமானவள். சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் மட்டுமல்லாமல் பெரிய அரசர்கள் முதற்கொண்டு மிக ரகசியமாக வழிபாடு செய்தவர் வாராகி அம்மன். விவசாயம் செழிக்கவும் நாடும் நாட்டு மக்களும் தன் வசம் இருப்பதற்காகவும் மிக ரகசிய முறையில் வாராகியை வழிபட்டனர் அரசர்கள். இப்போது வாராகியை அனைவரும் வழிபட ஆரம்பித்து விட்டனர். வாராகி நாம் நினைப்பது போல் சாந்த சொரூபமான தெய்வம் இல்லை. பொதுவாக வாராகிய பூமிக்கு மேலே வைத்து வழிபடுவது மிகவும் தவறான செயல். வாராகிய பாதாள கன்னி என்றே கூறலாம். வாராகியின் வழிபாடு முறையாக செய்யணும்னு நினைக்கிறவங்க பூமிக்கு கீழ் இறங்கி கும்பிட்றது தான் சரியான வழிபாடாக இருக்கும். அப்படி வீட்டில் வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் ஒரு சின்ன தொட்டியாவது தோண்டி, குழியாக தோண்டி அதற்கு உள் கொஞ்சமாவது நீர் நிரப்பி அந்த நீர்நிலை மேல் வாராகியை வைத்து வழிபடுவது உத்தமம். ஏன் வாராகிக்கு மாதுளை பழம் படைக்கக்கூடாது தெரியுமா? எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் எச்சில் படாத பொருட்களை தான் ப படைக்கணும். அப்படின்னா வாழைப்பழம் இது போன்ற பழங்களை தான் படைப்பாங்க. ஏன்னா அது ஒரு விதையிலிருந்து திரும்பி வருவதில்லை. நம்ம சாப்பிட்டு போட்ட விதையிலிருந்து செடியாக வர்றதில்லை. அதனால தான் வாழைப்பழம் போன்ற பழங்களை வைத்து படைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விதைகள் அதிகமாக உள்ள பழங்களை வைத்து வழிபடக்கூடாது. ஒரு விதைக்கு ஒரு பிறப்பு என்பது கணக்கு. வா மாதுளை பழத்தில் வந்து பல விதைகள் இருக்குது. அப்போ பல பிறப்புகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால் எந்த தெய்வத்திற்காக இருந்தாலும் மாதுளை படைக்கக்கூடாது. வாராகிக்கு வேர்க்கடலை சாதம் மற்றும் சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, கேரட், பீட்ரூட் போன்ற பொருட்களை படைத்து தான் உணவளிக்க வேண்டும். வாராகியின் வழிபாட்டு நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை சூரிய உதயத்திற்கு முன்னரே அந்த அம்மாவோட வழிபாட்டையும் படையல் முறைகளையும் நம்ம முடிச்சிடணும். வாராகியின் பிறப்பிடமான காசியிலும் கூட இதே போல தான் பூஜை முறைகள் நடக்கும். வாராகி உபாசகர்களாக இருந்தால் கருப்பு நிற ஆடையும், இஷ்ட தெய்வமாக இருந்தால் நீல நிற ஆடையும் அணிந்து வாரி வாராகியின் பூஜை முறைகளை மிகச் சிறப்பாக செய்யலாம். ஒரு நாட்டின் வளமை விவசாயத்தில்தான் உள்ளது. விவசாயம் செழிக்கவும் பல சாம்ராஜ்யத்தை தன்னகப்படுத்தி கொள்ளவும் தான் அரசர்கள் அதிகமாக வாராகியை வணங்கினார்கள். பார்வதி தேவியின் போர்ப்படை தளபதியான வாராகியின் அருளால் தான் பல போர்களில் வெற்றி கண்டனர் மன்னர்கள்.
எதிரி நாட்டின் மீது போர் தொடுக்கும் முன்னரே வாராகிக்கு எருமை பலி கொடுத்து வாராகியின் உத்தரவை பெற்ற பின்னரே போர் அறிவிப்பு அறிவிக்கப்படும். செவ்வரளியும் பிச்சி பூவும் வாராகிக்கு உகந்த மலர்களாக கருதப்படுகிறது. பார்வதி தேவியின் தந்தையான தசரதன் நடத்திய யாகம் சிவனுக்கு எதிராக நடந்த யாகம். இதை நிறுத்துவதற்காக யாக குண்டத்தில் தன்னை மாய்த்து கொள்கிறார் பார்வதி தேவியார். பார்வதி தேவியார் யாக குண்டத்தில் சாம்பலானதைக் கண்டு ருத்ர தாண்டவம் ஆடுகிறார் சிவபெருமான். அந்த ருத்ர தாண்டவத்தில் அவர் உடலிலிருந்து சிதறிய இரண்டு சக்திகள் காளியும் கால பைரவரும் உதித்த இடம் காசி. அந்த காசிக்கு காவலாக நிற்கிறார் வாராகியம்மன். பலரின் பாவங்களையும் சாபங்களையும் தீர்க்கக்கூடிய புண்ணிய பூமியான காசியின் காவல் தெய்வமே வாராகி அம்மன் தான். வாராகியின் பெருமை சொல்லில் அடங்காது. அடுத்து வரும் வீடியோவில் வாராகி மந்திரங்களும் பூஜை முறைகளை பற்றிய தெளிவான விளக்கங்களும் அளிக்கிறேன். நன்றி, வணக்கம். கோவை மாவட்டம் முத்துலட்சுமி காளி உபாசகர். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.